ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேனல் பண்ணி இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். நம்ம இப்போ 12 ராசி அன்பர்களுக்கும் பூதாதித்ய யோகத்தை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த பூதாதித்ய யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜூலை மாதம் 17ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரை 31 நாட்கள் இந்த யோக பலனை 12 ராசி அன்பர்களும் அனுபவிக்க போகிறீங்க. இந்த பூதாதித்ய யோகம்னா என்ன அப்படின்னா, புதன் ப்ளஸ் ஆதித்யன் சொல்லக்கூடிய சூரியனும் சேரக்கூடிய ஒரு அமைப்பு தான் சொல்லுவோம். இந்த பூதாதித்ய யோகம் யார் ஜாதகத்தில் இருக்கோ அவங்க வாழ்க்கையில் பலவிதமான வெற்றிகளை பெறுகிறார்கள். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பூதாதித்ய யோகம் என்ன பண்ணும் அப்படின்னா, முதல்ல தப்பான விஷயங்களுக்கு நீங்கள் போக மாட்டீங்க முதல்ல. ரெண்டாவது, தவறான முடிவுகள் எடுக்க மாட்டீங்க. வாழ்க்கையில் சிறந்த புத்திசாலிகள், சிறந்த வெற்றியாளர்கள், சிறந்த தொழிலதிபர்கள், சிறந்த வேலையில் பெரிய பதவியில் இருக்கக்கூடிய ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பூதாதித்ய யோகம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஏன்னா வாழ்க்கையில் ஒரு வெற்றி பெறணும்னா முக்கியமான முடிவுகள் எல்லாருமே ஒவ்வொரு காலகட்டத்தில் எடுக்கணும். அது படிப்புலேருந்து, திருமணத்திலேருந்து, வேலையிலேருந்து, தொழிலேருந்து, வீடு வாங்குறதுலேருந்து, கார் வாங்குறதுலேருந்து எல்லாத்துலேயுமே ஒரு முடிவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியம். அது அந்த பூதாதித்ய யோகம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம செய்யும் பொழுது மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு உண்டு. உங்கள் ஜாதகத்துலேயும் அந்த யோகம் இருக்குன்னா அது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதே போல் கோச்சாரத்திலையும் இப்போ அடுத்த 31 நாட்கள் இந்த பூதாதித்ய யோகம் இருப்பதனால ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் எந்த மாதிரி யோக பலனை இந்த பூதாதித்ய யோகம் கொடுக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு 12 ராசி அன்பர்களுக்கும் டீட்டெயிலாக ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்ல போகிறோம். நம்ம சேனலை முதல் தடவையாக பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய புது புது தகவல்கள், எந்த மாதிரி விஷயங்களை எல்லாரும் பிரச்சனைகளை மாட்டுறாங்க, அதுலேருந்து விடுபடுறது எப்படி அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு பூதாதித்ய யோகத்தை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த பூதாதித்ய யோகம் வருகின்ற ஜூலை மாதம் 17ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் 31 நாட்கள் இருக்க போகுது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்குது, ஒரு 3-4 விஷயத்தில் நெகட்டிவ்ஸ் இருக்குது. அது என்னென்னு டீட்டெயிலாக பார்க்கலாம்.
தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த பூதாதித்ய யோகம் மிகப்பெரிய ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை, திடீர் யோகத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் இந்த பூதாதித்ய யோகம் செயல்பட போகுது. இந்த புதனும் ஆதித்யனும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி புதன், அவர் 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய பாக்யாதிபதியுடன் 8ஆம் இடத்துல இணையறாரு. ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை யோகத்தை கொடுக்கக்கூடிய நேரம். தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, வேலையில எப்பவுமே பிரச்சனை வரும். ஏன்னா ரொம்ப நேர்மையா நியாயமா யாரையும் நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது, ஏமாற்றக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அந்த மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் இல்லை கீழே இருக்கக்கூடியவர்களால் ஒரு ஒத்துழைப்பு இருக்காது. அதனாலேயே நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு எப்பவுமே வேலையில பிரச்சனை, ஒரு நிரந்தரமான வேலை இல்லை, நிரந்தரமான ஒரு வருமானம் இல்லைன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி என்பவர்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் வேலை மாற்றத்தை செய்து அதன் மூலமாக ஒரு நல்ல ஒரு இடத்துல பதவியுடன் நல்ல சம்பளத்துடன் சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. யாராவது தனுசு ராசியா இருக்கீங்க, எனக்கு வேலை மாற்றம் பண்ணணும் சார், கொஞ்சம் கடன் பிரச்சனை இருக்குது சார், அதெல்லாம் தீர்க்கிறதுக்கு ஏதாவது ஒரு வேலை நல்ல வேலை கிடைச்சா போதும்னு நினச்சிங்கன்னா இந்த நேரத்தில் உங்களுடைய கான்டாக்ட்ஸ் எல்லாம் எடுத்து ட்ரை பண்ணுங்க. அதில் திடீர்னு யாராவது ஒருத்தர் நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுப்பாங்க. அந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த பூதாதித்ய யோகம் ஏற்படுத்த போகுது. அதே போல் வேலையே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு வெளியூரில் சென்று வேலை வாய்ப்பு, வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான அற்புதமான யோகத்தையும் இந்த பூதாதித்ய யோகம் கொடுக்கும். அதனால் நீங்கள் யாரையுமே சாதாரணமாக நினைக்காதீங்க. யாரெல்லாம் உங்களுக்கு கான்டாக்ட்ஸில் உங்களுக்கு வேலை வாங்கி தருவாங்கன்னு நினச்சிக்கிறீங்களோ அவங்கள எல்லாரையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு உறுதியாக அடுத்த 31 நாட்களில் உறுதியாக உண்டு. அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. வேலை மாற்றம் உண்டு. அதனால் நீண்ட காலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் தீர்த்து கொள்ளக்கூடிய அமைப்பும் உண்டு. அதே போல் தொழில் துறையில் இருக்கவங்க, தொழில் துறைகளுக்கு பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, தொழில நிறைய வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகள் வரும்போது நிறைய சம்பாதிக்கக்கூடிய நேரம். ஆனால் அந்த வாய்ப்பும் வரும்போது பின்னாடி அந்த வாய்ப்பை பயன்படுத்துறதுக்கே கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த கடன் வாங்கும்போது மட்டும் என்ன பண்ணணும்னா, நீங்கள் தேவையில்லாமல் அதிக வட்டிக்கு வாங்காமல் கடன் வாங்கிட்டீங்கன்னா சேஃப். ஒரு பேங்க் லோன் போங்க, ஒரு பிஸ்னஸ் லோன் போங்க, ஒரு பர்சனல் லோன் போங்க, தப்பு இல்லை. யாருக்கிட்டையாவது ஒரு மாதம் நான் கொடுத்துருவேன்னு ஒரு கடனை வாங்க, தப்பு கிடையாது. கடனை வாங்கி தான் பண்ணுற மாதிரி தான் இருக்குது பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் அதிக வட்டிக்கு வாங்காமல் அந்த வாய்ப்பை பயன்படுத்துனீங்க அப்படின்னா இந்த பூதாதித்ய யோகம் உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தையும் கொடுக்கும், கண்டினியூஸான ஆர்டரும் கொடுக்கும், கண்டினியூஸான வருமானத்தையும் கண்டிப்பாக கொடுக்க போகுது. இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா புதுசாக எதுவும் இன்வெஸ்ட் பண்ணணும்னு அடுத்த ஒரு மாதத்துக்கு நினைக்காதீங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அது முக்கியமாக இன்வெஸ்ட் பண்ணி நம்ம சம்பாதிச்சிடலாம், நம்ம ஏதாவது ஒரு ஆஃபீஸ் மாற்றி சம்பாதிச்சிடலாம், நம்ம ஏதாவது ஒரு பிஸ்னஸில் ஏதாவது ஒரு பெரிய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி சம்பாதிச்சலாம் நினச்சிங்கன்னா தப்பு. வாய்ப்புகள் வந்தால் எடுத்துக்குங்க, அந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க.
புதுசாக யோசித்து எந்த முடிவுகள் எடுத்தாலும் அடுத்த ஒரு 31 நாட்கள் அது தவறான முடிவுகளே, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. தேவையில்லாமல் போய் மாட்டிக்காதீங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் யாருக்கும் கிரெடிட் கொடுக்காதீங்க. கிரெடிட் கொடுத்தா திருப்பி வராது. அது முக்கியமாக புதிய நபருக்கு, புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன்னு வராங்க, நீங்கள் பொருள் கொடுங்க, நாங்கள் ஒரு மாதத்தில் காசு கொடுத்துறோம், 2 மாதத்தில் காசு கொடுத்துறோம், இல்லை 15 நாளில் காசு கொடுத்துறோம்னா அவங்கள நம்பாதீங்க. அவங்களால ஒரு நம்பிக்கை துரோகம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்களுக்கு கொடுத்தாங்கன்னு வேறு வழி இல்லை, அதை பண்ணுங்க, தப்பு இல்லை. ஆனால் புதிய நபருக்கு கடன் கொடுப்பது தவறு. அதேமாதிரி யாரெல்லாம் தனுசு ராசி என்பவர்களோ புதுசாக இந்த ஷேர் மார்க்கெட்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி சம்பாதிச்சிடலாம், நம்ம வந்து கிரிப்டோ கரன்சியில் போட்டுடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. அது எவ்வளோ லட்சம் உங்ககிட்ட இருந்தாலும் சரி, நீங்கள் அதை பண்ணக்கூடாது அடுத்த ஒரு மாதத்துக்கு. இல்லை சார் நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன், எனக்கு ஐடிஎக்ஸ், அதெல்லாம் எதாக இருந்தாலும் சரி, அடுத்த ஒரு மாதம் நீங்கள் செய்யக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே தவறான இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் இருக்கும். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அந்த மாதிரி போய் மாட்டாதீங்க. ஒரு வீடு வாங்குறேன், இடம் வாங்குறேன், இது மாதிரிலாம் மாட்டாதீங்க. கண்டிப்பாக அது ஒரு தவறான ஒரு செயல்முறையாக இருக்கும். அதில் உங்களுக்கு கடன் தான் வரும், அதில் பிரச்சனைகள் தான் வருமே தவிர வேறு எதுவும் நல்லது நடக்காது. அது அப்போ அதேமாதிரி புதுசாக வீடு கட்டுறேன், புதுசாக மாடி கட்டுறேன், புதுசாக ஒரு இடத்துல இடம் வாங்கியிருக்கேன், அதில் ஒரு வீடு கட்ட போகிறேன்னு எந்த பிளானுமே பண்ணாதீங்க. புதிய முதலீடுகள், புதிய பிளான்கள் செய்வது தவறு. அது உங்களுக்கு பிரச்சனையை தான் கொடுப்போம். ஜாக்கிரதையாக இருங்க. ஒரு மாதம் கழிச்சு பண்ணுங்க, தப்பு இல்லை. ஏன்னா ரொம்ப நாள் ஒரு 6 மாதம் இருக்குன்னா பிரச்சனை. இப்போ ஒரு மாதம் தான் இருக்குது, அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு செய்வது சிறப்பு. அதே போல் இந்த காலகட்டத்தில் வராத பணம் வரும். அதான் சொன்னேன் முதல்ல, திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகம் உண்டுன்னு சொல்லியிருக்கேன். வராத பணம் கண்டிப்பாக வருமானா கண்டிப்பாக வரும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு பணம் வர வேண்டியிருக்குன்னா அதை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வரும். அதே போல் லாட்ரி வாங்கலாமா சார் அப்படின்னா லாட்ரிலாம் வாங்கலாம். அதுக்கு உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு பண்ணிக்கோங்க, தப்பு ஒன்றும் இல்லை. ஷேர் மார்க்கெட்டில் போகாதீங்க, கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு லாட்ரி வாங்குறது ஒரு பெரிய காசு வராது. அந்த யோகம் இருக்குது, அதை ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக நடக்கும். யாரெல்லாம் தனுசு ராசியாக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து சந்திர திசை நடக்குது, செவ்வாய் திசை நடக்குது, ராகு திசை நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகம் செயல்படும். அதுக்கான முயற்சிகளும் செய்யுங்க. அதே போல் தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு வரும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. தேவையில்லாமல் பேசி தேவையில்லாத சண்டையை பெருசாக்கிக்காதீங்க. ஏற்கனவே பிரிஞ்சிருக்கீங்க செஞ்சிருக்கீங்கன்னா அமைதியாக இருங்க. அடுத்த ஒரு மாதம் கழித்து பேசிக்கலாம், செஞ்சுக்கலாம். இப்போவே நான் பிரச்சனையை தீர்க்க போகிறேன்னு போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் அதிகமாகுமே தவிர குறையாது. தேவையில்லாமல் கோர்ட்டு கேஸு போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டியிருக்கும். கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி திருமணம் இந்த மாதம் பார்க்குறீங்க, அடுத்த ஒரு 31 நாள் பார்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். பார்க்கும்போதே நீங்கள் வரன் எப்படி பார்ப்பீங்கன்னா, நல்ல வசதியான வரன், நல்ல அழகாக இருக்கான் பையன், நல்ல அழகாக இருக்கு பொண்ணுன்னு தப்பான ஒரு முடிவுகளை எடுப்பீங்க. அந்த மாதிரி அதேமாதிரி ஜாதகம் பொருத்தம் பார்க்காம சேர்த்துருவீங்க.
வரன் பொண்ணு வீட்டில் ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க, பையன் வீட்டில் ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க, பார்த்துக்கலாம் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குன்னு சொல்லி முடிவு தப்பாக எடுக்கக்கூடிய நேரம். அதனால் அதுலேயும் கேர்ஃபுல்லாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு செயற்கை மூலமாக, அதாவது டாக்டர் ட்ரீட்மெண்ட் மூலமாக குழந்தை பேர் கருத்தரிப்பு செய்யக்கூடிய நேரம். அந்த முயற்சிகள் செய்வது வெற்றியை கொடுக்கும். அதுக்கான முயற்சிகளை செய்யலாம், அதில் எந்த தவறும் வராது. இந்த டைம் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பேர் கிடச்சிரும். அதற்கான முயற்சிகள் செய்யலாம். முக்கியமாக தனுசு ராசி என்பவர்கள் யாரெல்லாம் வெளிநாடு சென்று வேலை பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அற்புதமான யோகம் உண்டு. வெளிநாடு போய் வேலை பார்க்கலாம், அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் வெளிநாட்டிலே இருக்கீங்க அப்படின்னா அங்கேயே உங்களுக்கு ஏதாவது வேலை பிரச்சனை இருக்குன்னா அங்கெல்லாம் வேலை கிடச்சிரும். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. இந்த மாதம் உங்களுக்கு வேலை கிடச்சே தீரும். அது ஏதாவது ஒரு வேலை கிடைக்கும், அதை எடுத்துக்கோங்க. இல்லை இந்த பொசிஷன் தான் வேணும் அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணணும், அடுத்த ஒரு மாதம் வெயிட் பண்ணணும், அதில் வேறு வழி கிடையாது. இல்லை சார் ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா போதும் சார்னா இந்த மாதம் வேலை வாய்ப்பு கிடைக்கும், அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் வெளிநாடு சென்று படிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். நீங்கள் ஒரு லோன் வாங்கிட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். அது ஒன்றும் தப்பு இல்லை, அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தாது, பண்ணிக்கலாம். அதே போல் வெளிநாட்டிலே இருக்கீங்க, படித்து முடிச்சிட்டேன் சார், வேலை இல்லாமல் இருக்கேன்னு சொன்னால் கண்டிப்பாக வேலை கிடச்சிரும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். இந்த மாதம் தனுசு ராசி என்பவர்களுக்கு உடல்நிலை சார்ந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது ஒரு பிபி இருக்குது, சுகர் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. யாரெல்லாம் தனுசு ராசியாக இருக்கீங்க, உங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி இருக்குன்னா இந்த மாதத்தில் அதிகமாகக்கூடிய நேரம். தேவையெல்லாம் போய் வெளியில் சாப்பிடாதீங்க, தேவையில்லாத ஃபுட்டை அதிகமாக சாப்பிடாதீங்க. ஜாக்கிரதையாக உடம்பை பார்த்து கொள்ளக்கூடிய நேரம், ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நேரம். யாருக்காவது சளி தொந்தரவு இருக்குது, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குன்னா கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடாதீங்க. உங்களுக்கு இன்சூரன்ஸ் அதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி வச்சுக்கோங்க. சில நேரத்தில் பயமாக தான் இருக்கும், என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, ஏற்கனவே இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, பயமாக தான் இருக்குது, நீங்கள் என்ன இப்படி பயமுறுத்துறீங்க? பயமுறுத்துறதுக்காக கிடையாது, இது உங்களை தற்காத்து கொள்வதற்கான பதிவு. உடல்நிலை பாதிப்பில் வரும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. எதாக இருந்தாலும் உடனே ட்ரீட்மெண்ட் எடுங்க. ஒரு சாதாரண ஃபீவர் வந்தால் கூட டாக்டர் பாருங்கள், அந்த 200 ரூபா 500 ரூபா செலவோட முடிஞ்சிடும். இல்லைன்னா தேவையில்லாமல் 5 நாள் ஹாஸ்பிட்டல் படுக்கிற மாதிரி ஆயிரும். கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் பொதுவாக கோச்சார சம்பந்தப்பட்ட பலன்களே. உங்கள் ஜாதகத்தில் இந்த புதன் சூரியன் நல்லா இருக்கும்போது கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தினுடைய கிரகநிலைகள் மற்றும் தசாபுத்தி. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ராகு திசை வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைகளை கொடுத்து கண்டிப்பாக ஒரு கடன் ஒரு பிரிவினையை கொடுக்காம போகிறதில்ல. அதே போல் கேது திசை வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா ஒரு விரக்தியின் உச்சக்கட்டத்துக்கு போய் நிறைய தவறான முடிவுகள் எடுத்து வாழ்க்கையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையை கொடுக்குது. அதே போல் முக்கியமாக புதன் திசை சில ஜாதக அமைப்புகளுக்கு கடன் மட்டுமே கொடுத்து மிகப்பெரிய கடனாளியை ஆக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அதனால தான் என்ன சொல்கிறேன்னா உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்துக்கிறது நல்லது.
ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னா வெறும் 500 ரூபாய்க்கு பிடிஎஃப்ல கொடுக்குறோம். இதில் வந்து பலன்கள் கண்டிப்பாக வராது, நீங்கள் ஜாதகம் தான் பார்த்துக்கணும். அதேமாதிரி சில பேர் நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லையும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நோட்லையும் எழுதி கொடுக்கப்படும். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து இது வந்து அற்புதமான ஒரு சாஸ்திரம், அற்புதமான அறிவியல் கலை, எல்லாருமே கற்றுக்கலாம். இதில் வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு ஒரு 3 மாதத்தில் கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஜாதகம் பார்க்குன்னு சொல்லித்தரோம். அது மட்டும் இல்லாமல் அடுத்த லெவலில் திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, இன்னும் நிறைய படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா பிரசன்னங்களில் சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், ஜாமக்கோல பிரசன்னம், அதே மாதிரி அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம், இது மாதிரி பல்வேறு விதமான வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.